சொல்லிட்டு ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் என்ன ஆகிடுது அப்படின்னா எனக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன்லேருந்தே நான் ஒரு விஷயம் தான் சொல்லிகிட்ருக்கேன் ஒரு பிஸ்கெட்டை கடையில் போய் விற்கிறதுக்கு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அந்த பிஸ்கெட் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு யார் வேணாலும் சொல்லலாம் ஏன்னா அந்த பொருள் வெளில போயிடுச்சு அதே மாதிரி தான் ஒரு சினிமாவும் அந்த சினிமா எடுத்து நம்ம வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒருத்தர் வந்து இந்த பிஸ் இந்த பிஸ்கெட் நல்லா இல்லை இப்படி சொல்லலாம் இன்னொருத்தர் சி பிஸ்கெட் அதுன்னு சொல்லலாம் இன்னொருத்தர் ஒரு பத்து பேஜிக்கு மெயில் அனுப்பலாம் திஸ் பிஸ்கெட் இஸ் ஆக்சுவலி இது நமக்கு போயிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பத்து பாயிண்ட் சொல்லி ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் ஸோ படம் வந்தால் யார் வேணாலும் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் யூடியூப்ல பண்ணலாம் ட்விட்டர்ல பண்ணலாம் இன்ஸ்டாகிராம் அது அவங்க ஃப்ரீடம் இன்னைக்கு எல்லாரோட ஃபோனையும் போய் நம்ம கொடுக்க முடியாது ஸோ அந்த கண்ட்ரோல் நம்ம கிட்டே இல்ல தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் மி சொர்காசல் அவர் எங்கிட்ட வந்து வந்து சொல்வார் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படத்துக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கெல்லாம் சொல்லிட்டு ஆக்சுவலாக ஐ ஷுட் தேங்க் யூ ஃபார் கிவிங் மி திஸ் ஃபிலம் இட்ஸ் அ வெரி வெரி டிஃபைனிங் ஃபிலிம் இன் மை கரியர் ஷார்ட் கரியர் பட் நான் எவ்வளோ லவ்டாக இருந்திருக்கேனோ எவ்வளோ சத்தமாக நடிச்சிருக்கனோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா இந்த படத்தில் எங்ககிட்ட நடிப்பு வாங்கியிருக்காரு அவர் வாங்கினதுக்கு மெயின் ரீசன் அவர்கிட்ட இருந்த ரிட்டர்ன் மெட்டீரியல் அவர் எழுதின கதை தமிழ் பிரபா அஸ்வின் அதுக்கப்புறம் சித்தார்த்த மூணு பேர் சேர்ந்து ஒன்றரை வருஷம் எழுதிட்டு அப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் போனாங்க ஸோ சித்தார்த் விஸ்வநாத்துக்கு இந்த டீச்சர் வந்ததுக்கு அப்புறமே நிறைய ஹீரோஸ் கால் பண்ணிட்டாங்க அண்ட் அந்த நிறைய ஹீரோஸ் கால் பண்ணுவாங்கலாம் எனக்கு ஃப்ரெண்டு தான் ஆனால் எனக்கு கால் பண்ணி நல்லா இருக்குன்னு சொன்னேன் ஆனால் அவர் உசார் பண்ண பார்த்தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் அது அண்ட் இந்த ட்ரெய்லர் இந்த படம்லாம் வந்ததுக்கப்புறம் அவருக்கு நிறைய பெரிய வாய்ப்புகள் வரணும் அவர் என்டையர் டீமுக்கு நான் வேலை செய்யும்போது அவரோட டீமை வந்து பயங்கரமாக கலாய்ப்பேன் ஏய் என்னடா எல்லாம் இங்கிலீஷ்லேயே பேசிகிட்ருக்கீங்கன்னா அங்கே ஷிமோகாவில் கர்நாடகாவில் ஷூட் பண்ணுவோம் ஒரு ஐநூறு அறநூறு பேர் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் கூப்பிட்டு வருவாங்க எப்படி கூப்பிட்டு வருவாங்கன்னு இந்த வாழை படத்தில் வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்காக வண்டி வரும் அந்த மாதிரி ரோட்ல நிக்கிறவங்க எல்லாம் ஏற்றி தீ கூட்டு வந்துருவாங்க அவங்களும் வந்துடுவாங்க யாருக்கும் வந்து கன்னடாவே ஒழுங்கா தெரியாது கர்நாடகால தமிழ் சுத்தமா தெரியாது அவங்க கிட்ட வந்து இவங்களோட டீம் வந்து போய் பேசுவாங்க அப்படி சொல்லிட்டு இங்கிலீஷ்ல பேசும்போது அவங்களுக்கு எதுவுமே புரியாது சோ அந்த டீமை நான் நிறைய கலாயிப்பேன் குறிப்பா அந்த ரஞ்சினி என்ற அசிஸ்டன்ட் டேரக்டர் அவங்க வந்து இங்கிலீஷ்ல இப்படி பேசுமோ நான் டேரக்டர்கிட்ட போய் சொல்லுவேன் டேரெக்டர் சார் உங்க டீம்ல என்னங்க இப்படி போய் பேசுறாங்க நீ போய் அந்த அவங்க கிட்ட கரெக்டா சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு சொன்னா இவரு போவாரு வாட் ஆர் டாகிங் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லிட்டு மொத்தமே ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரியே இருக்கும் ஆனா கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா நான் இப்ப டெரெக்ட் பண்ற படத்துக்கு பாதி டீம் வந்து அவர்கிட்ட நான் எடுத்துக்கிட்டேன் அந்த அளவுக்கு ஒரு டேலண்டட் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் டெடிகேட்டட் அசிஸ்டன்ட் டெரக்டர்ஸ் அவங்க இருந்தாங்க அது ரைட்டர் அஸ்வினா இருக்கட்டும் இல்ல இங்க இல்லாத ஆட்களா இருக்கட்டும் இல்ல இங்க இருக்கிற கரண் அருண் இப்போ அந்த அருண் ஒரு லிரிசிஸ்ட் கூப்பிட்டீங்க அவர் வந்து இந்த படத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அங்கேருந்து என் படத்துக்கு வந்தாரு வந்து அங்க ஒரு பாட்டு ஆல்ரெடி எழுதி காமிச்சிட்டாரு ஆஹ் போன ஏன்னா ஏதோ ஒரு படம் நல்லா இல்லைன்னு ட்விட்டர்ல யாரோ திட்டும் போது நாங்க சொர்க்கவாசல் ஷூட்டிங்ல இருந்தோம் அப்போ போய் ட்விட்டர்ல போட்டாரு இஸ் பெஸ்ட் இஸ் எட்டு கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்து மேல ரொம்ப கர்வமாக ஒரு ட்வீட் அதுதான் எனக்கு சொல்லிட்டு போனார் என்டையர் டீம் ஆஃப் சித்தார்த் விஸ்வநாத் அண்ட் ஆல்சோ கேமராமன் பிரின்ஸோட டீம் யூ கைஸ் ஆப் டன் அன் அமேசிங் ஜாப் ஐம் வெரி வெரி ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் திஸ் யங் டீம் டேக்கிங் அண்ட் லேர்னிங் லாட் ஆஃப் திங்ஸ் ஃப்ரம் யூ அண்ட் கேமராமேன் பிரின்ஸ் பற்றி சொல்லணும் அவர் வந்து பாம்பேல வந்து சாண்டா அப்படின்ற ஒரு பெரிய கேமராமேன் இருக்காரு அவரோட அசோசியேட்டாக இருந்து ஃபர்ஸ்ட் படம் நான் நடிச்சு என்னோட படத்தில் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இது வரைக்கும் நான் பண்ண படத்துல இருந்தது இந்த படம் தான் அண்ட் இந்த படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய பெரிய வாய்ப்புகள் வரும் அண்ட் ரொம்ப கூலாக சில்லாக பயங்கர அசால்ட்டாக ஒரு பெரிய வேலையை எப்படி பண்ணணும்னு அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன் அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நான் இந்த படத்தோட எடிட்டர் செல்வா அவர் கூட நான் வந்து எல்கேஜி ட்ரெய்லருக்கு ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன் எல்கேஜி மூக்குத்தியம்மன் வீட்டில் விசேஷம் சிங்கப்பூர் சலோன் இப்போ இது அவர் கூட நான் பண்ணுற அஞ்சாவதோ ஆறாவது படமோ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் நீ எல்லா வாட்டியும் வந்து செம வேலை பண்ணுவேன் ஆனால் பேர் வந்து கம்மியாக கிடைக்கும் பட் இந்த வாட்டி எல்லா மெட்டீரியல் இந்த படத்துலேருந்து வரும்போது கீழே கமெண்ட்டில் வந்து யார் எடிட்டர் யார் எடிட்டர்னா அவர் தான் எடிட்டர் செல்வா ஆர்கே ஸோ சார்கேட்டா பரம்பரை அவர் தான் பண்ணார் கர்ணன் அவர் தான் பண்ணார் ஸோ பரியரும் பெருமாள் அவர் தான் பண்ணார் ஸோ அவர் ஒரு பெரிய டேலண்ட் ஏற்கனவே நேஷ்னல் அவார்ட் கிடச்சிருக்கோம் பட் சீக்கிரமே வேறு ஏதாவது ஒரு படத்துக்கு கடவுள் புண்ணியத்தில் இந்த படத்துக்கே கூட வாங்கினா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க் யூ செல்வா அண்ட் தமிழ் பிரபா உங்கள் ரைட்டிங்க்கு நான் பெரிய ஃபேன் ஒரு ரைட்டராக எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்கள் கூட இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் என்னோட ஹீரோயின் சானியா ஐயப்பன் எனக்கு இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நான் நார்மலாக ப்ரொமோஷன் தனியாக பண்ணுவேன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நானே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பேன் ஐம்பது இன்டர்வியூ கொடுப்பேன் இந்த படத்தில் ஆனால் சானியா ஐயப்பன் ப்ரொமோஷன் இருக்காங்க போது ஹாப்பியாக இருந்தது போன படத்து ஹீரோயின் மீனாட்சி சௌத்ரி கரெக்டாக ஷூட்டிங் நடக்கும்போது தான் மகேஷ் பாபு படம் வந்தது என்ன ஜாவா சுந்தரேசன் அப்படின்னா மகேஷ் பாபு படம் போயிட்டாங்க அப்புறம் கொஞ்சம் நேரம் பார்த்தா கோட்டில் என்ன ஜாவா சந்திரேசன் அப்படின்னா கோட்டில் எடுக்கிறாங்க அப்போ என்கிட்ட கேட்டாங்க எப்படி இருக்கு உங்களுக்கு என்னங்க ப்ரொமோஷன் வரமாட்டாங்கன்னு பயமாக இருக்கு என்ன கரெக்டாக அதே மாதிரி கம்மியாக தான் வந்தாங்க பட் இந்த படத்துக்கு நீங்கள் ப்ரொமோட்ஷன் ப்ரொமோஷன் வந்திருக்கீங்க தேங்க்யூ அண்ட் ஐ எப்படின்னா கிரேட் ஜாப் இன் திஸ் ஃபில்ம் ஐ விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் இன் தமிழ் அஸ் வெல் எஸ் மலையாளம் தெலுங்கு கன்னடா எல்லா லாங்குவேஜுக்கும் அண்ட் இந்த படத்தில் வந்து செல்வராகவன் சரோட நடித்தது அவர் ப்ரெசன்ஸே ரொம்ப பெரிய ஸ்டாரோட ப்ரெசன்ஸ் இருக்கும் அவர் வந்து பெருசாக எதுவும் பண்ண மாட்டார் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க அவர் மேக்ஸிமம் என்கிட்ட கேட்டதே பூஸ்ட் இருக்கா அப்படி கேட்பாரு அவ்வளோதான் கேட்டார் அவர்னா இல்லை சில நேரத்தில் பிளாக் காஃபி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு அவ்வளோ பேச மாட்டார் பெருசாக இருக்கட்டும் ஆனால் அவர் ஒரு ஒரு பெரிய ஸ்டார் அவர் நம்ம பக்கத்தில் இருக்கார் இந்த படத்தில் இருக்கார்ன்ற ப்ரெசன்ஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாரு ஸோ செல்வராகவன் சார் கருணா சார் பாலாஜி சக்திவேல் சார் நட்டி சார் ஷராஃபுதீன் அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்தில் பெரிய ஹீரோ அவரையும் நேற்று அவர் நடித்த படம் முதல் நேற்று ரிலீஸ் ஆச்சு அவர் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு ஹலோ ஆ ஓகே அதுக்கப்புறம் இந்த ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி மௌரிஸ்னு ஒரு சின்ன பையன் அந்த பையன் ரொம்ப முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க அந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்கும் நீங்கள் எல்லாருமே என்ன பெட்டராக தெரிய வச்சிங்க ஐ ஹேட் அ கிரேட் டைம் ஒர்க்கிங் வித் ஈச்சன் ஆஃப் யூ அண்ட் இந்த படம் எனக்கு ஏன் இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா அனிருத் சொன்ன மாதிரி எனக்கு இந்த டைரக்டர் வந்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பதினாலு வருஷம் முன்னாடி கிரிக்கெட் விளையாடுற சின்ன பையனாக தெரியும் அப்போ என் பின்னாடி இருந்து விளையாடவே உடம்பட்டை திட்டிகிட்டே இருப்பான் அப்போலேருந்து இப்போ டைரக்டராக இருக்கார் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பல்லவி சிங் தமிழ் சினிமாவில் இருக்கிற எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவங்க அண்டு எங்கேருந்து அலகாபாத்தில் இருந்து சென்னைக்கு வந்து அசிஸ்டண்ட் காஸ்ட்யூம் டிசைனராக இருந்து அதுக்கப்புறம் இன்றைக்கி தமிழோட முக்கியமான காஸ்டியூம் டிசைனராக இருக்கிறவங்க ஒரு அவங்க சம்பாதிச்சது எல்லாத்தையும் படத்தில் திருப்பி தமிழ் சினிமாவில் போடணும் அப்படின்னு எடுத்த டிசிஷனுக்கு ஐ எம் பிக் ஃபேன் அண்ட் அவங்களோட முதல்ல எடுத்த இந்த மிகப்பெரும் முடிவில் என்னால் ஒரு சின்ன பாட்டாக இருக்க முடிஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பல்லவி சிங் இட்ஸ் யுவர் மூமெண்ட் அண்ட் சித்தார்த் ராவ் அவர் அனிருத்தோட ஆரம்பத்திலேருந்து அவர் கூடவே இருக்கிறவர் அனிருத் வாட் எவர் யூ டன் டுடே சித்தார்த்தோட ஏதோ ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும் ரொம்ப நேர்மையான ஒருத்தர் இன்னைக்கு சூர்யா சரோட அந்த படம் நான் டெரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கும் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது ஸோ சித்தார்த் அண்ட் பல்லவி சிங் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ப்ரொடியூசிங் திஸ் ஃபில்ம் அண்ட் ஆல்சோ உங்களோட படத்தில் உங்களோட முதல் ஜேர்னியில் நான் இருக்கிறதுக்கு ஐம் வெரி ஹாப்பி வெரி ப்ரவுட் அண்ட் சித்தார்த் ராவுக்கு இந்த வருஷம்தான் தலை தீபாவளிலாம் வந்தது இப்போதான் கல்யாணம் ஆச்சு ஸோ அவங்களோட ஒய்ஃப் வந்து நிறைய ஹாப்பினஸ் அவங்களுக்கு இந்த படத்து மூலிமா கொண்டு வந்திருக்கிறாங்க அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லுங்க நினைச்சேன் ஆரிய பத்தி திங் ஸ்டுடியோஸ் திங் ஸ்டூடியோஸ்ல ஸ்வரூப் இருக்காரு அவர் வந்து நிறைய படத்துக்கு ஃபண்ட் பண்ணுறாரு எல் என் கூட ஒரு படம் பண்ணணும் அப்படி கேட்டுனே இருந்தார் இந்த படத்தோட கதையை நைட்டு கேட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு நான் ஃபோன் பண்ண உடனே அடுத்த நாள் காலில் ஓகே சொன்னதுக்கு சந்தோஷ் திங் ஸ்டுடியோஸோட ஸ்வரூப் அண்ட் என்டையர் டீம் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் ஒன் டி ஒன் பண்ணல இதை வந்து ஆரம்பிக்கல அப்படின்னா இந்த ஃப்ளோவில் இது போயிருக்காது ரொம்ப நன்றி சந்தோஷ் அதுக்கு மட்டும் இல்லாமல் ஃபார் எவ்ரி திங் தட் யூ ஹவ் டன் டு மை கெரியர் ஸோ ஃபார் அண்ட் ஸ்ரீதர் வினய் ஸ்ரீதர் ராம் அண்ட் அணியோட என்டையர் டீம் அணியோட என்டையர் டீம் அண்ட் சித்தார்த் விஸ்வநாத்தோட என்டையர் ஃப்ரெண்ட்ஸ் தான் இந்த படத்தோட சியர் லீடர்ஸ் எங்கே போனாலும் யாராவது வந்து இந்த படத்தை பற்றி நல்லா பேசியிருப்பாங்கன்னு பார்த்தா இவங்க தான் ஸ்லீப்பர் செல் போகிற இடத்துலாம் சொர்க்கவசல் சூப்பராமே சொர்க்கவசல் சூப்பராமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களில் யாராவது ரெண்டு சீன் பார்த்தா கூட ஃபுல் படத்தை பார்த்தா மாதிரி எங்களுக்கு ஒரு பில்டப் கொடுத்தீங்க ஸ்டார்டிங்லேருந்து அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சித்தார்த் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இந்த ஈவெண்ட் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் இது வரைக்கும் நான் சினிமாக்கு வந்து தியா வளே ஒரு ரொம்ப ஒரு பதிமூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் என்னோட ஒய்ஃப் வந்திருக்கிற முதல் ஈவெண்ட் இது தான் திவ்யா நாகராஜன் இருக்காங்க அவங்கன்னு தெரியல போயிட்டாங்களான்னு தெரியல ஓ இருக்காங்க ஓகே ஏன்னா வீட்டில் ரெண்டு குழந்தைங்கள விட்டு வந்திருக்கோம் ஸோ அங்கே ஹை ஒய்ஃப் ஃபஸ்ட் டைம் அவங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காங்க அண்ட் இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் எனக்கு இந்த படமும் இருந்தது ரொம்ப ஸ்பெஷல் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் ஐ மேட் லாட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் லாட் ஆஃப் கொலீக்ஸ் சொர்க்க வாசல் பற்றி நார்மலாக படத்தை பற்றி நம்ம வந்து இன்னைக்கு பயங்கர ஜாஸ்தியாக சொல்கிறதுல எனக்கு எப்பவுமே உடன்பாடு இல்லை இந்த படம் நல்லா வந்திருக்கு பார்த்தவங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு ட்ரெய்லர் இன்னைக்கு வெளில போயிருக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் அதே மூடில் தான் படமும் இருக்கும் படம் பார்த்துட்டு இப்போ முன்னாடிலாம் வந்து ஆடியோ லான்ஸ்ல ஏதாவது காண்ட்ரவர்சியாக பேசணும் தான் வந்து பயங்கரமாக அது ரீச் ஆகும் அப்படின்னு ரெண்டாவது வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து பேசுறதுக்கு இருக்கணும்வாங்க இப்போ நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல இந்த கண்டென்ட் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா மக்கள்கிட்ட ரீச் ஆகிடும்னு சொல்லிட்டு ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல என்ன ஆகிடுது அப்படின்னா எனக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன்லேருந்தே நான் ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு இருக்கேன் ஒரு பிஸ்கெட்டை கடையில் போய் விற்கிறதுக்கு நம்ம எடுத்துட்டு போயிட்டோம்னா அந்த பிஸ்கெட் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு யார் வேணாலும் சொல்லலாம் ஏன்னா அந்த பொருள் வெளில போயிடுச்சு அதே தான் ஒரு சினிமாவும் அந்த சினிமா எடுத்து நம்ம வெளியில வச்சிட்டோம் அப்படின்னா ஒருத்தர் வந்து இந்த பிஸ்கெட் நல்லா இல்லை இப்படி சொல்லலாம் இன்னொருத்தர் சி பிஸ்கெட் அதுன்னு சொல்லலாம் இன்னொருத்தர் ஒரு பத்து பேஜுக்கு மெயில் அனுப்பலாம் திஸ் பிஸ்கெட் இஸ் ஆக்சுவலி இது நமுத்து போயிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பத்து பாயிண்ட் சொல்லி ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும் ஸோ படம் வந்தால் யார் வேணாலும் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் யூடியூப்பில் பண்ணலாம் ட்விட்டரில் பண்ணலாம் இன்ஸ்டாகிராம் அது அவங்க ஃப்ரீடம் இன்னைக்கு எல்லாரோட ஃபோனையும் போய் நம்ம கொடுங்க முடியாது ஸோ அந்த கண்ட்ரோல் நம்ம இல்லை ஸோ இந்த படம் கண்டென்ட் நல்லா இருக்கிற பட்சத்தில் எனக்கு தெரியும் நீங்கள் மீடியாவாகட்டும் மக்களாகட்டும் எடுத்துகிட்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆயிரம் கை மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்ற மாதிரி இந்த படம் கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா எல்லாருக்கும் பிடிச்சி சேரும் அது யாரும் பிளான் எதுவும் பண்ணலாம் முடியாது அண்ட் ஃபைனலி ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவங்க வந்து எனக்காகலாம் இந்த படத்தை வாங்கல கேடி அவங்க அவங்க படம் நல்லா இருந்து படம் பார்த்து பிடிச்சி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி நல்லா தான் வேர்ல்டு தேட்டர்கள் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க ஸோ பிரபு அண்ட் பிரகாஷ் என்னோட அடுத்த பட ப்ரொடியூசர்ஸ் இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த படம் இன்றைக்கி இருக்கிற நாளில் ஓடிடி ரைட்ஸ் வைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது ஒரு பெரிய தொகைக்கு வாங்கியிருக்கிற நெட்ஃப்ளிக்ஸ்க்கு இந்த படத்து மேலே அவங்க வச்ச நம்பிக்கைக்கு என்னோட நன்றி டு த என்டையர் டீம் ஆஃப் நெட்ஃப்ளிக்ஸ் காஸ்டிங் ஏஜென்சி அண்ட் அதர் பீப்பிள் தட் ஐ மிஸ்ட் அக்கீம் ஷா தேங்க்யூ ஃபார் ஃப்ளைய் டவுன் ஃப்ரம் கேரளா யுவர் ஃபாரின் ஆக்டர் டு அஸ் உங்களை மறந்துட்டேன் வேறு யாராவது விட்டு தான் மறந்து மன்னிச்சிருங்க அண்ட் ஃபைனலா தான் சொல்லணும் கொஞ்சம் பயமா இருக்கு இப்போலாம் வெளியில வந்து இந்தியன் ஃப்ளாக் இருந்தது எடுத்து வச்சு இப்படி போஸ்ட் கொடுத்தோன்னே ஐயோ இதனால நம்மளை ஏதாவது பிராண்ட் பண்ணிடுவாங்களா நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களா இந்தியன் ஃப்ளாக் தான் நம்ம இந்தியன் தானே அப்படின்னு தான் தோணுது ஃபர்ஸ்ட் ஆனா டக்குன்னு வந்து எதாவது சொல்லிட்டு சொல்லிட்டேன்னா இன்னைக்கு இப்ப நான் வந்து ட்ரெய்லர் நாளைக்கு வரப்போகுதுன்னு போஸ்டர் போடுறேன் கீழே வந்து என்னோடய என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர் எஸ்ஆர் பிரபு மேலே இருக்கிற கோவத்தில் என்ன வந்து திட்டுறாங்க என்ன எதுக்கு திட்டுறாங்கன்னு பார்த்தா அவர் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க திருப்பி இந்த பக்கம் பார்த்தா வேற யார் மேல இருக்கிற கோவத்துல திட்டுறாங்க இன்னொருத்தவங்க பார்த்தா இவன் ஒரு பாவாடை இவன் படத்தை அடிக்கணும்ன்றாங்க இல்ல நான் வேஷ்டி நான் ஒரு வேஷ்டி பாவாடை கிடையாது பாவாடை எனக்கு என்னன்னு புரியல நான் பாவாடை கிடையாது நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்ன வந்து சங்கின்னு வாங்க சங்கியும் கிடையாது சோ எந்த பக்கத்துல எந்த கட்சியோட ஐடி விங்காக இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு ரிகொஸ்ட் நீங்க அரசியல் பண்ணுங்க போங்க அரசியலை பாருங்க சினிமாவில் எதுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆற படத்தை அடிக்கிறதுக்கு உங்க எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்றீங்க அதுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் பேடிஎம்ல காசுக்கு கிரெடிட் ஆகுது போங்க போய் அரசியல்வாதிகுள்ளே நீங்கள் சண்டை போட்டுக்கோங்க படத்தெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருங்க அதே மாதிரி தான் ரசிகர்கள் இந்த ரஜினி ரசிகர்கள் கமல் ரசிகர்கள் அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் சூர்யா ரசிகர்கள்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் இருக்கு எல்லா நல்ல படத்தையும் போய் பார்ப்போம் உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா அதையும் நீங்கள் சொல்லலாம் எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இருக்குது பட் இவங்க படம் வந்தால் அவங்க அடிக்கணும் அவங்க படம் வந்தால் இவங்க அடிக்கணும் ஓ இவன் இந்த கருத்து சொன்னாதனால இவன் படத்தை அடிக்கணுன்றது நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது உங்களுக்கும் படம் நல்லா இல்லையா வந்து சொல்லுங்கள் சூப்பர் ஆனால் டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது நான் வந்து பாவாடையும் கிடையாது பேண்டசட்டையும் கிடையாது சங்கையும் கிடையாது ஊப்பையும் கிடையாது அண்ட் இவர் ஃபேன் கிடையாது அவர் ஃபேனும் கிடையாது ஒரு நல்ல படம் எடுத்திருக்கோம் ஸோ எல்லாரோட சப்போர்ட் இருந்தால் தான் இந்த படமும் ஒரு லப்பர் பந்து வாழை மாதிரி எல்லாருக்கிட்டே போய் சேரும் நவம்பர் டுவெண்ட்டி நைன்த் இந்த படம் ரிலீஸ் ஆகுது ஸோ ஆஸ் எ என்டையர் டீம் ஒரு யங் டீம் வி ஆர் ப்ரெசென்டிங் டியூ அ வெரி குட் ஃபிலிம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் நம்புகிறோம் ஸோ உங்கள் எல்லாரோட சப்போ சப்போர்ட்டோட இந்த படம் நல்லா ஓடணும் அப்படின்னு நான் ஆண்டோனை பிரார்த்திக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீயிங் பார்ட் ஆஃப் த சீவிங் காட் பிளஸ் யூ ஆல் தேங்க்யூ நன்றி முருகன் சார் ஃபைனல் அட்டென்ஷன் உங்களுக்கு தான் தேங்க்யூ சோ மச் உங்களை மாதிரி ஒரு மீடியா ஒரு ப்ராப்பரா பிளான் பண்ணி நடத்த யாராலும் ரொம்ப நன்றி இந்த சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு நீங்க வந்து அனிருத் அண்ட் லோகேஷ் அவங்களோட டே ஒன் ஆஃப் தர் கேரியர்ல அவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க ரெண்டு பேருமே அண்ட் அந்த ரிலேஷன்ஷிப் அவங்க என்னவா மாறினாலும் மாறவே இல்லை அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அகைன் டு கம் இயர் அண்ட் சப்போர்ட் போத் ஆல் ஆஃப் போத்யூ கைஸ் நன்றி வணக்கம்